அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். புஸ்ஸி ஆனந்த் சிடி.நிர்மல்குமாரை கைது செய்ய புறப்பட்ட தனி படை. தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் பொதுக்கூட்டத்தின் பொழுது 41 பேர் கூட்ட நெரிசலில் இறந்து போனார்கள். இந்த பெரும் துயரத்தில் 100க்கும் அதிகமானவர்கள் பாதிப்புக்கு உள்ளானார்கள். இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமே திமுக அரசுதான். திமுக அரசு சரியான இடத்தை எங்களுக்கு தேர்வு செய்து தரவில்லை, குறுகலான இடத்தை வழங்கினார்கள். மேலும் எங்களை கூட்டிக் கொண்டு சென்ற சாலை மிகவும் குறுகலானது. எங்களது வாகனம் செல்வதற்கே மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்தது. கூட்டம் தொடங்கிய உடனேயே ஆம்புலன்ஸை அனுப்பி அங்கு கூட்டத்தில் தள்ளுமுள்ளை ஏற்படுத்தினார்கள். கூட்டத்தில் குண்டர்களை ஏவிவிட்டு பெப்பர் ஸ்பிரே அடித்தார்கள், பலரை கத்தியால் குத்தி கிழித்தார்கள் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொடர்ச்சியாக திமுக அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் திமுக அரசோ கூட்டத்தை வழிநடத்த தவறிவிட்டது. தமிழக வெற்றிக் கழகம் அங்கு போதிய அனுபவமிக்க தலைவர்கள் யாருமே இல்லை. 10,000 பேர் கூடுவார்கள் என்றுதான் அந்த இடத்தை கேட்டார்கள். அவர்கள் கேட்ட இடத்தை விட நாங்கள் பெரிய இடத்தைத்தான் வழங்கினோம். அதைவிட பெரிய இடம் வேலுச்சாமிபுரம். அப்படி இருக்கும் பொழுது 30,000 பேரை கூட்டி வந்தார்கள். இந்த மாவட்டத்தில் உள்ளவர்களை மட்டுமே கூட்டியிருக்க வேண்டும். வெளி மாவட்டத்திலிருந்தும் ஆட்களை திரட்டினார்கள். தண்ணீர் வசதி செய்து தரவில்லை. விஜய் 6 மணி நேரம் தாமதமாக வந்தார். இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுக அரசும் காவல்துறையும் அவர் மீது முன்வைத்து வருகிறது. மேலும் இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்த அந்த மாவட்டத்தின் செயலாளரான திரு மதியழகன், அந்த மாவட்டத்தின் பொருளாளர் திரு பவுன்குமார் போன்றவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விட்டார்கள். மேலும் இந்த கூட்டத்தை வழிநடத்திய அக்கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த், சிடி.நிர்மல்குமார் போன்றவர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் இதுவரையிலும் தலைமறைவாக இருந்து வருகிறார்கள். அவர்களை பிடிக்க தமிழக காவல்துறை தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அவர்களை பிடிப்பதற்காக தனிப்படையும் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வன்முறையை தூண்டும் வகையில் ஒரு டுவிட்டர் பதிவை வெளியிட்டிருந்தார். அது உடனடியாக அவரால் நீக்கப்பட்டு விட்ட பின்பும் கூட அதனை காரணம் காட்டி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேசத்தின் பாதுகாப்பிற்கும் தேச நலனுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் அவரது பதிவு இருந்தது. எனவே அவரை கைது செய்ய வேண்டும் என அவரின் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் டேராடூனில் நடைபெற்ற தேசிய கூடைப்பந்து துவக்க விழாவிற்கு சென்றிருந்தார். அந்த மாவட்டத்தினுடைய முதலமைச்சர், முக்கிய தலைவர்களும் அங்கு இருந்தார்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக தமிழக காவல்துறையின் தரப்பிலிருந்து அவர் பதிவிட்ட அந்த ட்விட்டர் ஆதாரத்தை உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியிருந்தார்கள். உள்துறை அமைச்சகமும் துரிதமாக செயல்பட்டு இவரது பதிவு தேச நலனுக்கு கேடு விளைவிக்கும் வகையில் உள்ளது, கலவரத்தை தூண்டும் வகையில் உள்ளது, எனவே அவர் இந்த துவக்க விழாவில் கலந்து கொள்ளக்கூடாது, அவரை திருப்பி அனுப்பிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டதால் அவர் அங்கிருந்து திருப்பி அனுப்பப்பட்டார். மேலும் 2 நாள் அங்கு தங்கியிருந்தார். தமிழகம் வந்தவுடன் தமிழக காவல்துறை அவரை கைது செய்யும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவரை கைது செய்யவில்லை. மேலும் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமாரை மட்டும் கைது செய்ய தனிப்படை விரைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ச்சியாக தலைமறைவு நிலையில் இருந்து வருகிறார்கள், செயல்படவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் அவர்கள் கரூர் மக்களை அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் நிவாரணம் வழங்கவும் எனக்கு அங்கு சென்று வர பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அனுமதி அளிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான திரு அருண்ராஜ் அவர்கள் தமிழக டிஜிபி அலுவலகத்திற்கு சென்று இந்த கோரிக்கையை முன்வைத்தார். தமிழக காவல்துறையும் பல்வேறு விதமான நிபந்தனைகளை விதித்து அதற்கு அனுமதி அளித்துள்ளது. குறிப்பாக விஜய் அவர்கள் வீடு வீடாக சென்று பார்க்கக்கூடாது, அவர்கள் அனைவரையும் ஒரே இடத்தில் கூட்டி வந்து பார்க்க வேண்டும், ஒரு குடும்பத்தில் 5 பேருக்கு மேல் அங்கு வரக்கூடாது, யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு ஐடி கார்டு வழங்கப்பட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் 205 பேருக்கு மேல் அந்த மண்டபத்தில் யாரும் இருக்கக்கூடாது என கேட்டுக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதே போன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்தும் பத்திரிகை நண்பர்கள் யாரும் வரக்கூடாது என கோரிக்கையை முன்வைத்த போது அது உங்களது பாடு, அதை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என காவல்துறை கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. நன்றி.